Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. தற்குறின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தற்குறியா இருப்பது ஒரு ரகம். நம்ம தற்குறியா தான் இருக்கிறோம்னு தெரிந்தே தற்குறியா இருப்பது ரெண்டாவது ரகம். ஆனால் நம்ம தற்குறியாகத்தான் இருக்கிறோம் என்று தெரியாமலேயே தற்குறியா இருக்கிற அந்த தற்குறித்தனம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இருப்பதிலேயே மிகப்பெரிய உலகமாக தற்குறித்தனம். அது யார் தெரியுங்களா? விஜய் அப்படின்னு நாங்க சொல்றோம். எப்படிப்பா அதை நீங்க இந்த காணொலி ஒட்டுமொத்தமாக பார்த்து முடிக்கும் போது நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு முன்பாக ரெண்டு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுங்க. நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்க்ளைமர், இந்த காணொலியை விஜய் ரசிகர்கள் யாராவது நம்ம காணொலியை பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டோ இல்லை சேனலை மாற்றிட்டோ வேற ப்ரோக்ராம் பார்த்துக்கோங்க, தப்பே கிடையாது. நேற்றைய தினம் வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் பிஸ்கெட் ஜேபி கட்சி மோடி அமித்ஷா அவர்களின் நம்பர் 1 ஒன்னா நம்பர் அடிமையான விஜய் ஈரோடு விஜயமங்கலத்தில் கூட்டம் போட்டார். அது குறித்து ஏற்கனவே நேற்றைய தினம் விரிவாக ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. ஒரு சில நண்பர்கள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு, என்னப்பா ஆரம்பத்திலே ஏன் தனி மனித தாக்குதலில் ஈடுபடுறீங்கன்ட்டு. இது தனி மனித தாக்குதல்னா அப்போ விஜய் தொடர்ந்து வாந்தி எடுக்கிறாரு பிரச்சாரன்ற பேர்ல, அதுக்கு பேர் நாங்க ஒரு எதிரி, எதிரின்னு கூட சொல்ல முடியாதுங்க, துரோகின்னு வேணா சொல்லலாம். ஏன்னா கூடவே இருந்து குழி பறிப்பவருக்கு பேர் துரோகின்னு தானே சொல்லுவாங்க. ஸோ ஒரு துரோகி பரப்புகின்ற அவதூறுக்கு ஆதாரங்களை எடுத்து வீசுவதற்கு பெயர் அவதூறு கிடையாது. ஒரு துரோகி பரப்புகின்ற அவதூறுக்கு பின்னணியில் உள்ள உண்மையை எடுத்து போடுவது. கொஞ்சோண்டு அறிவு, ரொம்ப பெருசா தேவையில்லைங்க, கொஞ்சோண்டு அறிவு ஒருவேளை இருக்கிற பட்சத்துல அவங்க பாருங்க, யாருமே விஜயெல்லாம் ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் பின்னாடி போக மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? அது என்னப்பா எது இல்லாம தற்கொலைன்னு சொல்லாதீங்கன்னாரு.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
கண்டிப்பா லாஜிக்கே இல்லாம தற்கொலைன்னு சொல்லாதீங்கப்பா, எங்களை லாஜிக்கோட சொல்லுங்கன்னாரு. இப்போ அவங்க சொல்றது ஒரு ஓரமாகட்டும், ஆனா பாருங்க அந்த தற்குறிகளுக்கெல்லாம் ஒன்னா நம்பர் தலைவனாக இருக்கிற தற்குறி நீங்க தான்ட்டு நாங்க சொல்லலைங்க, எங்க சண்டைக்கு வராதீங்க. அவரே தான் உண்மையை ஒப்புக்கொண்டார் ஈரோடு மேடையில். எப்படி தெரியுங்களா? வாயில வடை சுடுறதுக்கு நான் ஒன்னும் டிஎம்கே கிடையாது.
நாங்க என்ன வாயிலேயே வடை சுடுறதுக்கு டிஎம்கேவா? டிவி கேடா, டிவி கேடா.
கண்டிப்பா தப்பு கிடையாது அந்த மாதிரிலாம் டிவி கேடா அப்படின்னு கத்துறது. ஆனா பாருங்க, இதற்கு முன்பாக டிவிகே என்கின்ற இந்த கட்சி எத்தனை முறை வேற மாநிலத்தில் ஆட்சி பண்ணிட்டு இப்ப பாருங்க அடுத்து தமிழ்நாட்டை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க சார். ஏன்னா ஒரு கட்சி தேர்தலில் போட்டி போட்டு ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சி அந்த ஆட்சியில மக்களுக்கு தேவைக்கு மேல எல்லாத்தையும் போதும் போதுன்ற அளவுக்கு செஞ்சு சாதனை பண்ணி கிழிச்ச பட்சத்துல ஓகே அந்த மாதிரி இந்த இடத்துல பண்ணி வச்சிருக்கான்ப்பா, அதே மாதிரி இப்ப நான் இங்க பண்ண வந்திருக்கேன், நான் ஒன்னும் வடை சுடுறதுக்கு அந்த கட்சி இல்லை இந்த கட்சி இல்லை அப்படின்னு கத்துறது தப்பு கிடையாதுப்பா. ஆனா பாருங்க, புது கட்சி, உங்களோட ஓட்டு பேங்க் என்னன்ட்டு உங்களுக்கே தெரியாத பட்சத்துல ஏன் இந்த மாதிரி கத்தணும் சார் நீங்க?
டிவிகேடா, டிவிகேடா.
இப்போ ஒரு மனுஷனுக்கு தேவைக்கு அதிகமான அறிவு இருக்கிற பட்சத்துல அவங்க கூட தற்பெருமை பேசிக்க மாட்டாங்க. இருந்தாலும் பாருங்க, ஒரு வேளை அறிவு அதிகமாக இருக்கவங்க தற்பெருமை பேசுறது கூட தப்பு இல்லைன்னு கூட எடுத்துக்கலாம். ஆனா பாருங்க, நமக்கு சொல்ற அளவுக்கு கூட பாருங்க கொஞ்சோண்டு கூட மண்டைக்குள்ள இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் சார் தன்னைத்தானே பில்டப் பண்ணி இவ்வளவு தற்பெருமை பேசிக்கிறீங்க?
உடனே இந்த இது எடுத்துட்டு வந்துருவாங்க.
உதாரணத்துக்கு உங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பேட்ல கிளிப் பண்ணி வச்சிருக்காங்க இல்லைங்களா, பேப்பர் ஸ்கிரிப்ட், யாரோ மண்டபத்தில் எழுதி கொடுத்தது என்ன ஏதுன்னு இருக்குன்னு கூட தெரியாம அப்படியே உங்க கூட்டத்துக்கு முன்னாடி வாந்தி எடுக்கிறீங்க இல்லைங்களா? அந்த வாந்தியில மிக முக்கியமான வாந்தி ஸ்கூல் வாந்தி.
மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோம். உடனே எங்க ஆட்சியிலே எல்லாரும் டிகிரி படிச்சு முடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்றது அது உண்மைனா? ஸ்கூல் லெவல்லயே டிராப் அவுட்ஸ் அதிகமானது யாரோட ஆட்சியிலங்க?
ஏன் சார் எந்த ஆட்சியில சார்னு யாரையோ பார்த்து ஏன் சார் கேட்குறீங்க சார்? உங்களுக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை சார்? வந்த கையோடு ஆரம்பத்தில் ஏன்பா அவர் காலை வாடுறீங்க? ஏன்னா பாருங்க, நீங்க சொன்ன அந்த டிராப் அவுட் அதிகமாக இருந்தது யாருடைய ஆட்சியில் சார்னு கேட்டீங்க இல்லைங்களா? செங்கோட்டையன் அவர்கள் கல்வி அமைச்சராக இருந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் சார். நாங்க சொல்லல சார், உங்க கட்சியோட ஓனர் மோடி அரசு சொல்லுது. 2015 2016 அந்த ஆண்டில் தமிழ்நாட்டில் பாருங்க, அதிமுக ஆட்சி இருந்த காலத்தில் கல்வி அமைச்சராக செங்கோட்டையன் அவர்கள் இருந்த அந்த சமயத்தில் மாணவர்களோட டிராப் அவுட் சதவீதம் என்பது 8% இருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கல, ஏத்தி 2017 2018 அந்த கல்வி ஆண்டில் மாணவர்களின் இடைநிற்றல் டிராப் அவுட் சதவீதம் என்பது 16% மேல தாண்டுது. ஆனால் 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு திமுக கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த பள்ளி இடைநிற்றல் ஸ்டூடெண்ட்ஸ் டிராப் அவுட்டை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைத்து 7% கம்மி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. உங்க டிவிகே கட்சியை இப்போதைக்கு தாங்கி கொண்டிருக்கும் வழிகாட்டியாக இருக்கும் செங்கோட்டையன் அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள் கல்வி அமைச்சராக இருந்த அந்த ஆட்சியில் தான் பாருங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸோட டிராப் அவுட் சதவீதம் என்பது உயர்ந்திருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைத்து இப்போ இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த 7% என்பதும் கூட அதிகம்தான். இன்னும் அதை குறைப்பதற்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா பாருங்க, இந்த உண்மையெல்லாம் எதையுமே தெரிஞ்சிக்காம மண்டபத்துல யாரோ எழுதி கொடுத்ததை அந்த ஸ்கிரிப்ட்ல என்ன அர்த்தம் இருக்கு என்பதை கூட விளங்கி கொள்ளாமல் செங்கோட்டையன் அவர்களை கூடவே வைத்துக் கொண்டு மாணவர்கள் டிராப் அவுட் சதவீதத்தை குறித்து பேசி அவர் முகத்தை அங்கேயே அந்த ஸ்டேஜ்லயே அப்பவே கிழிக்கணும்ன்ற அவசியம் வர வேண்டிய அளவுக்கு செங்கோட்டையன் அவர்கள் மீது விஜய்க்கு என்ன வெறுப்பு?
நாளை தமிழ்நாட்டை ஆளப்போவது புரட்சி.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இந்த இடத்துல மாணவர்கள் கல்வி இடைநிற்றல், ஸ்டூடெண்ட்ஸ் டிராப் அவுட்டுக்கும் விஜய்க்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. தமிழ்நாட்டில் ஸ்டூடெண்ட்ஸ் டிராப் அவுட் அதிகமாகுதுன்னு சொல்றாரு இல்லைங்களா? எதை வச்சு சொல்றாரு தெரியுங்களா? விஜய் கட்சி தொடங்கி, அதுவும் முக்கியமா பாருங்க, பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்ததற்கு பிறகுதான் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் டிராப் அவுட்டு அதிகமாகுதுன்றோம். என்றைக்கு விஜய் கட்சி ஆரம்பித்து ரோட்ல கூட்டம் போடுறேன்னு உருள ஆரம்பிச்சாரோ அவருடனே சேர்ந்து உருளுவதற்காகத்தான் பாருங்க அளவுக்கு அதிகமான படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள்லாம் ஒரு சிலர் பாருங்க தற்கொலை கூட்டமா மாறி இவர் பின்னாடி சுத்த ஆரம்பிச்சாங்க. அதன் விளைவு தான் இவர் சொன்ன அந்த டிராப் அவுட் அதிகமாக கூட ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, அரசாங்க பள்ளிகள், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் இழுத்து மூடுறது எங்கங்க? தமிழ்நாட்டில் தான் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதுவும் திமுக கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஒட்டுமொத்தமான கவர்மெண்ட் ஸ்கூலே தமிழ்நாட்டில் இழுத்து மூடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா?
பசங்க பிள்ளைங்க யாரும் ஸ்கூல்ல சேரலன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு 207 கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் மூடினது யாரோட ஆட்சியிலங்க? இதுல கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு டிராமா வேற.
அப்படிங்களா சார்? 2014லேருந்து 2024 இந்த 10 ஆண்டு காலத்துல என்ன நடந்தது சார்? மோடி அவர்களின் ஆட்சி வந்தது sir. Sorry sorry sorry, I'm extremely terribly sorry for that. உங்க கட்சியோட ஓனர்னு சொன்னாதான் தெளிவா தெரியும். உங்க கட்சியோட பாஸ் ஓனர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த அந்த 10 ஆண்டு காலம் 2014 to 2024 sir, அந்த 10 ஆண்டு காலத்துல நாடு முழுக்க இழுத்து மூடப்பட்ட அரசாங்க பள்ளி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோட எண்ணிக்கைகள் எவ்வளவு சார்? 89,441. இந்த எண்ணிக்கையில் உங்க ஓனர் மோடி அவர்களின் கட்சி ஆட்சி செய்கின்ற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மட்டுமே பாருங்க 25,126 ஸ்கூலை இழுத்து மூடி இருக்காங்க. இன்னும் பாருங்க, மேற்கொண்டு மேற்கொண்டு 27,000 கவர்மெண்ட் ஸ்கூலை இழுத்து மூடுவதற்கு ப்ரப்போசல் கொடுத்துருக்காங்களாம். அடுத்து தமிழ்நாடா விட்டு கொடுப்பாங்களா? பிஸ்கெட் கட்சி அவங்க இருக்கும்போது இன்னொருத்தர் முந்தியும் வர விட்டுருவாங்களா? விட மாட்டோமே. நம்பர் 1 யார், நீயா நானான்ட்டு எல்லா விஷயத்துல இருக்கிற மாதிரி இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இழுத்து மூடுறதுல கூட பாருங்க அவங்களுக்குள்ள போட்டி. உத்தரப்பிரதேச மாநிலம் நீ எவ்வளோ 25,126 ஸ்கூல் இழுத்து மூடுனா நாங்க என்ன தக்காளி தொக்கா தக்காளி தொக்கான்னு கேட்குறோம். மத்திய பிரதேசம் எவ்வளோ இழுத்து மூடுறோம் பார்த்தீங்களா? 29,410 ஸ்கூலை இழுத்து மூடுறோன்றோம். விஜய் கட்சியோட ஓனர் மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற மத்திய பிரதேச மாநிலத்தில் மட்டுமே பாருங்க அரசாங்க பள்ளிகள் இழுத்து மூடிய எண்ணிக்கை 29,410. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒடிசா, அது ஒரு 10,000 ஸ்கூலு. இப்படியே பாருங்க பிஸ்கேஜேபி கட்சி ஆட்சி பண்ற எல்லா இடத்துலையும் டாப்ல இருக்கிற மாதிரி இந்த கவர்மெண்ட் ஸ்கூலை இழுத்து மூடுறதுல கூட நம்பர் 1 டாப்பு அவங்க தான். எல்லா ஸ்டேட்ஸும் அவங்க தான் பாருங்க இழுத்து மூடிட்டு இருக்காங்க. சரி, அப்போ தமிழ்நாடு 208 ஸ்கூலு 2024-25 இந்த கல்வியாண்டில் தமிழ்நாட்டில் மூடப்பட்டுள்ள அரசாங்க பள்ளிகளோட எண்ணிக்கை 208 என்று மத்திய அரசோட ரிப்போர்ட் சொல்லுது. மூடப்பட்ட இந்த 208 பள்ளிகளின் எண்ணிக்கை என்பது நிரந்தரமானது அல்ல என்பதை குறிப்பாக குறிப்பிட்டிருக்காங்க. தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. உண்மை இவ்வாறாக இருக்க நமது நாட்டிலேயே தமிழ்நாட்டில் தான் அளவுக்கு அதிகமான கவர்மெண்ட் ஸ்கூலை தினமும் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் இழுத்து மூடி கொண்டிருப்பதை போன்ற ஒரு பொய்யான பிம்பத்தை கற்ற இவருக்கு பேரு நாங்க சொல்லலைங்க, அவர் தான் சொன்னாரே, லாஜிக் இல்லாம எங்களை சொல்லாதீங்கன்னு.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
இப்ப தெரியுதுங்களா உங்களை லாஜிக்கோடு தான் தற்கொலைன்னு சொல்றாங்கன்ட்டு. அந்த வரிசையில் இந்த கேப்பையிலேருந்து நெய் வடிதுன்னு சொன்னா அதை கேட்கறதுக்கு கேன கூட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுவாங்க. ஒரு வேளை பாருங்க, விஜய் என்ன பேசினாலும் கை தட்டுற அந்த கூட்டத்தை பார்க்கும்போது அந்த வகை மாதிரி தெரிந்து போகுதுங்க அவருக்கு. அதனால்தான் நாளுக்கு நாள் அவர் பேசுற பொய்யையும் பரப்புற அவதூறையும் அப்கிரேட் பண்ணிட்டே போறாரு. ஏன்னா எது சொன்னாலும் என்ன ஏதுன்னு கேட்காம கை தட்டுறாங்க இல்லைங்களா? நம்ம ஹீரோ பேசிட்டாருப்பா, கட்டுங்க கையை, அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை அந்த ஈர வகையெல்லாம் எங்களுக்கு எதுக்குங்க? என் ஹீரோ பேசிட்டாரா நான் கை தட்டுவேன். அதை பாருங்க அப்கிரேட் பண்ணி அப்கிரேட் பண்ணி அவதூறோட எக்ஸ்ட்ரீம் போறாரு பாருங்க. ஈரோட்ல தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா? அப்படி பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாததை பார்த்து தமிழ்நாட்டை பார்த்து நாடே சிரிக்குதான்.
சட்டம் ஒழுங்குல நாடே சந்தி சிரிக்குது அதுலயா? பெண்கள் பாதுகாப்புல நாடே சந்தி சிரிக்குது அதுலயா?
பார்த்துக்கோங்க, இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அதுக்கும் கிளாப் பண்றாங்கன்னு சொன்னா அப்போ விஜய் நினைக்கிற அந்த கூட்டம் இந்த கூட்டம் தான்ட்டு தெரிது இல்லைங்களான்ட்டு நமக்கே தெரியுது இல்லைங்களா? கவுண்டமணி சொல்ற டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் போய் பேசக்கூடாது. அது எப்படா கொஞ்சம் கூட நெஞ்சில ஈரமே இல்லாம இவ்வளவு பெரிய பொய்யை சொல்றன்ற மாதிரி பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பே இல்லை, அதை பார்த்து விட்டு நாடே சந்தி சிரிக்கிறா. அப்ப பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி சார் இவங்கெல்லாம் கூட்டம் கூட்டமா வந்து நிற்பாங்க தமிழ்நாட்டில்? மிஸ்டர் விஜய், மத்திய அரசு இருக்கு இல்லைங்களா? இருக்குது, உங்க ஓனரோட ஆட்சி தானே. அந்த உங்க ஓனரோட ஆட்சி கொடுத்த ரிப்போர்ட் படி பார்க்கும்போது NCRB national crime record bureau கொடுத்த அந்த ரிப்போர்ட் படி பார்க்கும் பொழுது 1ல இருந்து 10க்குள்ள பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள் எங்க அதிகமாக இருக்குன்னு ஸ்டேட் வைஸ் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 1ல இருந்து 10க்குள்ள இருக்கிற மாநிலங்கள்ல தமிழ்நாடு இல்லவே இல்லையப்பா. ஆனா 1ல இருந்து 5க்குள்ள பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள் யாரோட மாநிலத்தில் இருக்குன்னு சொன்னா உங்க கட்சியோட ஓனர் மோடி அவர்கள் பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள் தான் பெருமை மிகு மாநிலமாக 1ல இருந்து 5 இடத்தை விட்டு கொடுக்காம அப்படியே ஸ்ட்ராங்கா கம் போட்டு ஒட்டினுக்கிறாங்க. உண்மையும் ஆதாரமும் இப்படி இருக்க, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில், எந்த ஆவணங்களின் அடிப்படையில், என்ன உண்மையின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது?
தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாப்பு தான் அதிகமா இருக்குதான். நீங்க சொல்லுங்க மக்களே, பெண்கள் பாதுகாப்பு இருக்கு.
அதை பார்த்து நாடே சந்தி சிரிக்குதுன்ட்டு எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றீங்கன்ட்டு ஆதாரத்தை எடுத்து போட்டுக்கணும் இல்லைங்களா? போடவே மாட்டாரு, போடவும் முடியாது. அவங்க கட்சியோட ஓனர் மோடி அவர்கள் கோச்சிப்பாரு. பிஸ்கே ஜேபி கட்சி என்ன ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி கொடுத்ததோ அதை அப்படியே பார்த்து படிக்கிறது தான் அவருக்கு கொடுத்த டார்கெட்டு. எப்பவுமே மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் என்ன சொல்லுவாருங்க? தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கல்வியில தமிழ்நாடு பின்தங்கி போச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பாருங்க எடுத்து உருட்டுவாங்க. அந்த உருட்டுற மறு பகுதியை தான் இவருக்கு ஸ்கிரிப்டா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதைத்தான் பாருங்க உள்ளர்த்தம் விளங்கி கொள்ளாமல் கூட அப்படியே வாந்தி எடுத்து வச்சுருக்காரு. சரி, அப்படி வாந்தி எடுத்து வைக்கும் போதாவது அட உங்க முகத்துக்கு பின்னணியில் இருப்பது உங்க ஓனரோட முகம்னு தெரியாதவாறுல வாந்தி எடுக்கணும். தெரிஞ்சே வாந்தி எடுத்து மாட்டேங்கிறீங்களப்பா. ஆமாங்க, அவர் போற போக்கில் ஆதாரம் இல்லாமல் அடிச்சுட்டு போகலாம். ஆனா பாருங்க நம்ம கிட்ட ஆதாரம் இருக்குது. இதோ பாருங்க,
நம்ம சிஎம் சார் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்.
என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டீங்களேப்பான்னா தமிழ்நாட்டோட கேரக்டரை குறித்து அவர் சொல்றாரு பொதுவா.
எங்களுடைய கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டீங்களா? பீகாரை ஜெயிச்சிட்டோம், அடுத்த டார்கெட் தமிழ்நாடு தான் சொல்றாரு. மாண்புமிகு அமித்ஷா அவர்களே, நீங்க இல்ல, உங்க சங்கி படையே கூட்டிக்கிட்டு வந்தாலும் உங்களால் ஒண்ணும் இங்க பண்ண முடியாது. இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு.
விஜய்க்கு எதிராக சொன்னாரு, விஜயை பார்த்தா சொன்னாரு, அமித்ஷா அவர்களையும் பிஸ்கேஜேபி கட்சியும் மத்திய அரசையும் பார்த்து சொன்னாரு. அவங்களை குறித்து சொன்ன விஷயத்துக்கு எதற்காக விஜய் பதில் கொடுக்கணும்? நான் பேசுறது சினிமா டயலாக்னு சொன்னா அப்ப நீங்க பேசுறதுக்கு பேர் என்ன, சிலப்பதிகாரத்துல எடுத்ததா அப்படின்னு கேக்குறீங்கன்னா ஓகே, நியாயம். ஓகே, சினிமா டயலாக் பேசுறாரு, அப்படி அந்த ஸ்டைலில் நீங்க பேசுறீங்கன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அந்த இடத்துல உங்க கேரக்டர் நாங்க எப்படிதான் சார் புரிஞ்சுக்கிறதுன்னு நாங்கன்னா அந்த நாங்களோடு எந்த நாங்களோடு நீங்க சேர்றீங்க சார்? அந்த நாங்க
சார் பேசினா அது சினிமா டயலாக் இல்லையா, சிலப்பதிகாரத்துல இருந்து எடுத்ததான் அந்த லைன். என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேன்றது. உங்களை எப்படி தான் சார் புரிஞ்சுக்கிறது? எந்தெந்த விஷயத்துலலாம் சார் உங்க கேரக்டர் நாங்க புரிஞ்சுக்கிறது?
ஏன்னா பாருங்க, ஒருவேளை டிவிகே கட்சி கூட்டத்தை பார்த்தோ அல்லது டிவிகே கட்சியோட வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் விஜயை பார்த்தோ அந்த மாதிரி ஒருவேளை சொல்லியிருக்கிற பட்சத்தில் இவர் பதிலடி கொடுக்கலாம் நேரடியாக. ஆனா சொன்னது உங்களை குறிப்பிட்டு இல்லையே, அமித்ஷா அவர்களை குறித்தும் மத்திய அரசு குறித்தும் சொன்ன அந்த இடத்துல எதற்காக அவர்களுக்கு பதிலாக அவர்களின் மவுத்து பீஸாக நீங்க பதிலடி கொடுத்தீங்க? அதுக்கு தான் சொன்னோம், எங்க அப்பன் குதிர்குள்ள இல்லைன்ற ஏங்க நீங்களே உங்க முகத்துக்கு பின்னணியில் இருக்கிற முகத்தை கீச்சி ஓப்பனா காட்டுறீங்க? இப்படி மோடி அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி தான் டிவிகே கட்சி, RSS ஓட ப்ராடக்ட் தான் டிவிகே கட்சின்னு ஏன்பா இப்படி?
அதனாலதான்
சஸ்பென்ஸை போட்டு உடைக்காதப்பா, 2026 தேர்தல் வரைக்கும் சினிமா வேலையை காட்டாதப்பா காட்டாதப்பான்னு எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்க மாட்டாரப்பா இந்த விஜய்னு. இந்நேரம் பாருங்க, அவங்களுக்கு ப்ரெஷர் ஏறி இருக்கான், உங்க கட்சியோட ஓனருக்கு ப்ரெஷர் ஏறி இருக்கான், எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாரப்பா. சஸ்பென்ஸை காப்பாத்துப்பா, சஸ்பென்ஸை கிளைமேக்ஸ் வரைக்கும் காப்பாத்துப்பான்னாலும் உடைச்சிடுறாரே போட்டு, இந்த படம் ஃபெயிலியர் தான் ஆக போகுதுன்ட்டு இந்நேரம் கதைன்னு இருப்பாங்க, பதறன்னு இருப்பாங்க உங்க கட்சியோட ஓனர். பதறனா என்ன, நீங்க கூலா இருங்க பாஸ், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எதுக்கும் பதறாதீங்க. நான் எப்படி உருட்டு உருட்டு உருட்டினாலும் என்னை காப்பாத்துறதுக்கு என் கூட்டம் ரெடியாகிறாங்க. என்ன இருப்பீங்கல்ல?
அவங்களுக்கு தெரியாம போச்சு. என்னப்பா நிப்பீங்கல்ல?
கண்டிப்பா இருப்பாங்க. அதுவும் எப்படி இருப்பாங்க, எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் இருப்பாங்க, விஷம் கொடுக்குற அளவுக்கு.
கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு எனக்கு. நான் ஓட்டு போடுவேன். எங்க வீட்டுல 9 பேர் இருக்காங்க, 9 பேரும் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு சோர்ல விஷம் தான். விஜய்க்கு தான், விஜய் அண்ணன் தான் போடணும், விஜய் அண்ணன் தான் வரணும்.
இந்த கிளிப்பும் இந்த கட்டு தான் சமூக வலைதளங்கள்ல வைரல். இதை பார்க்கும்போது என்ன நினைச்சுப்பாங்க, சே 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 சே, என்னப்பா இது, திமுக கட்சியோட ஆட்சி இந்த அளவுக்கு ரொம்ப மோசமா போயிருக்கே, எந்த அளவுக்கு ஆட்சியில இவ்வளவு கேவலமா இருந்தா மனசு வெறுத்து போய் சொந்த குடும்பத்துல இருக்கிறவங்களையே 9 பேருக்கு விஷம் கொடுத்தாவது நான் ஓட்டு அடுத்த கட்சிக்கு போட சொல்லுவேன்ற அளவுக்கு வெறுத்து போயிருப்பாங்க. அப்போ நம்ம தளபதி சொன்னது உண்மைதான்.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
தொண்டையே கீஞ்சி குடெல்லாம் வெளியே வந்து விடுற அளவுக்கு கத்துறது உண்மைதான். தீய சக்தி தான் திமுக. எந்த அளவுக்கு வெறுத்து இந்த நிலைமைக்கு வந்திருப்பாங்கன்ட்டு இந்த கட்டான வைரலை மட்டும் பார்த்துட்டு முடிவு வருவாங்க. ஆனா பாருங்க, அவங்க அதற்கு பிறகு இதற்கு முன்பாக 2 தடவை ஓட்டு போட்டோம்னு சொன்னாங்க. எந்த கட்சிகளுக்கு ஓட்டு போட்டோன்னு முழுசா கேட்க மாட்டாங்களே.
இப்போ நீங்க எத்தனை முறை இது வரைக்கும் ஓட்டு போட்டிருக்கீங்க?
நான் வந்து 2 டைம் போட்டேங்கண்ணா. முதல்ல ரெட்டலைக்கு போட்டேன், அப்புறம் சீமானுக்கு போட்டிருக்கேன். இந்த வருஷம் விஜய் அண்ணனுக்கு.
பார்த்து கொள்ளுங்கள் நண்பர்களே, மக்களே, பார்த்து கொள்ளுங்கள். முதல் முறையாக நான் வாக்களித்தது அதிமுக கட்சிக்கு, இரண்டாவது முறையாக வாக்களித்தது நம்ம அண்ணனுக்கு சீமான் அவர்களுக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு. இப்ப பாருங்க, இந்த 2 கட்சிகளையும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு விஜய்க்கு ஓட்டு போட போறேன்னு சொல்றாங்க. சரி, 9 பேருக்கு விஷம் கொடுத்தாவது நான் விஜய்க்கு ஓட்டு போட சொல்லுவேன்னு சொல்லி அந்த 9 பேரை ஓட்டரா மாத்திர பட்சத்துல எந்த கட்சிகளுக்கு நஷ்டம்? ஒண்ணு பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்கு நஷ்டம். ரெண்டாவது பாருங்க, அதிமுக கட்சிக்கு நஷ்டம். இந்த இடத்துல திமுக கட்சிக்கு நஷ்டம் என்கின்ற எந்த இடத்துல வருதுங்க? ஏன்னா கடமா இருந்தாலும் நியாய தர்மம் வேணும் இல்லையான்னு கேட்கற மாதிரி கேட்பாங்க இல்லைங்களா? இந்த இடத்துல அப்ப பாதிக்கப்பட போவது ஒண்ணு அந்த கட்சி, இல்லைன்னா இந்த கட்சி. நடுவுல திமுக கட்சி எங்கிருந்து வந்தது? அதிமுக கட்சியில் இருந்த செங்கோட்டையன் அவர்கள் விஜய் கட்சியில வந்து சேர்ந்து நேற்றைய தினம் ஈரோடு விஜயமங்கலம் மேடையில் ஏறுகின்ற அந்த நொடியில் கூட பாருங்க, மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் புகைப்படம் அவருடைய பாக்கெட்டில் உள்ளது. செங்கோட்டையன் அவர்கள் விஜய் கட்சியில வந்து சேரும்பொழுது அவர் யாருடைய வாக்கு வங்கியை பிரித்து உடைத்து விஜய் கட்சியில கொண்டு போய் சேர்ப்பாரு? கண்டிப்பா பாருங்க, அதிமுக கட்சிக்கு தான் அதிகப்படியான ஆக்சஸ் அவருக்கு இருக்கும். அதிமுக கட்சிக்குள்ள இருக்கிற ஓட்டை தான் பிரிச்சு கொண்டு போயிட்டு விஜய் கட்சியில சேர்ப்பாரு. அப்ப இந்த இடத்துல அதிகமாக வருத்தப்பட வேண்டியவர் யாருங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவரே பாருங்க அது குறித்து கவலைப்படாத போது திமுக எதற்காக கவலைப்பட வேண்டும்னு நாங்க கேட்கலங்க, திமுக கேட்பாங்க இல்லைங்களா? சரி, அவங்க கேட்கறது இருக்கட்டும். இப்ப கேட்பாங்க நண்பர்கள் யாராவது பாஞ்சி பறந்து வந்து, அப்ப என்ன ஈர வெங்காயத்துக்கு நீங்க விஜய்க்கு பதிலடி கொடுக்குறீங்கன்னு. ஐயா, விஜய்க்கு பதிலடி கொடுப்பதற்கு காரணம் அவர் பரப்புகின்ற அவதூறுக்காக பொய் பொய்யா பேசுறாரு. அவர் பேசுவது அனைத்துமே வடிகட்டிய பொய். நமது நாட்டில் வளர்ச்சி அடையாமல் பின்தங்கி இருக்கும் வட மாநிலங்கள் கிடையாது கிடையாது, அவங்க எல்லாம் வளர்ந்துருக்கிறாங்க, வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்குன்னு பொய் பேசி டிராமா பண்ணுகிற தமிழ்நாடு தான் எல்லாத்துலயுமே பின்தங்கி இருக்கு அப்படின்ற ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டுவதற்கு அவரோட ஜாம்பிஸ் கூட்டத்திடம் கட்டுவதற்கு முயற்சி பண்ணினுக்காரு. அவரோட முயற்சிக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தது மோடி அவர்கள், பிஸ்கே கட்சி, அமித்ஷா அவர்கள் தான் நாங்க சொல்லுவோம். உண்மை அதுதான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தே கிடையாது. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா ஒண்ணுமே இல்லாம உங்க கண்ணுல பாருங்க, ஒண்ணுமே இல்லாம இருக்கிற அந்த கண்ணுல விளக்கெண்ணைய நல்லா ஊத்திக்கின்னு இருக்கிற ஆதாரங்களை பாருங்க சார்.
எக்கனாமிக் குரோத் ரேட்டு டாப்ல இருக்கிற ஸ்டேட் எது sir? Tamil Nadu. Factory factory factory, அந்த ஃபேக்டரியில டாப் ஸ்டேட்ல இருக்கிறது எந்த state sir? Tamil Nadu sir. Electronic கூட்ஸ்ல top state எந்த ஸ்டேட் சார்? அதுவும் தமிழ்நாடு சார். லெதர் இருக்கு இல்லைங்களா? இருக்குது. எந்த ஸ்டேட் டாப்ல இருக்குங்க? தமிழ்நாடு சார். நீங்க பாடுறீங்களே, சதா ஒரே பல்லவி பாடுறீங்களே, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு. அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்ன அந்த தமிழ்நாடு தான் பாருங்க, women's work force Tamil Nadu state டாப்ல இருக்கு, நம்பர் 1. டாக்டர்ஸ் அதுலயும் பாருங்க டாப்ல இருக்கிறது தமிழ்நாடு நம்பர் 1. GER ratio, கல்வி கல்வி உயர்கல்வி சார், படிப்பு சம்பந்தப்பட்டது. நமக்கும் அதுக்கு தான் ரொம்ப தூரமாச்சே, அந்த உண்மை ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம். அந்த உயர்கல்வி சதவீதத்தில் number 1 top state Tamil Nadu sir. PhD scholars, இதுவும் படிப்பு சம்பந்தப்பட்டது தான், நமக்கு பிரச்சனை தான் படிப்புனாலே இருக்கட்டும். PhD scholars number 1 sir, top Tamil Nadu. Grand chess master, அதுலயும் பாருங்க டாப் லிஸ்ட்ல இருக்குது தமிழ்நாடு தான் சார் நம்பர் 1ல. இன்னும் லிஸ்ட் போயிட்டே இருக்கும், பட்டியல் நின்று கொண்டே இருக்கும். நேரம் தான் பாருங்க வீடியோல பத்தாது, சும்மா ஒரு உதாரணத்துக்காக எடுத்து போட்டோம் சிலவற்றை. இந்த மாதிரி தொழிலா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எந்த விஷயத்துல எடுத்துக்கொண்டாலும் விளையாட்டு முதற்கொண்டு தமிழ்நாடு தான் டாப்ல இருக்கு நம்ம நாட்டிலேயே இருக்கிற அனைத்து மாநிலங்களை காட்டிலும். அப்படி இருக்கையில் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் விஜய்க்கு என்ன வந்ததுன்ற ஒரு உண்மையை அடுத்த முறை ஏதாவது ஒரு ஸ்டேஜில் நீங்க எடுக்கிற வாந்தி ஸ்கிரிப்டில் எழுதி எடுத்துன்னு வாங்க.
எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவாரோ. நேரத்திலே நான் ஊர் செல்ல வேண்டும்.
சரி, எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைன்னு சொல்ற இந்த எதுவுமே இல்லாத தமிழ்நாட்டில் இந்த குறைகள்லாம் நீங்க இருக்குன்னு சொல்ற அந்த குறைகளை எப்படி நீங்க நிவர்த்தி செய்வீர்கள்? நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இப்ப இருக்கிற இந்த குறைகளை நான் எப்படி சரி செய்வேன் அப்படின்ற ஒரு திட்டத்தையாவது கொடுங்க மேடையில. ஏன்னா போற போக்குல குறை சொல்றது ஈஸி சார். ஆனா நான் வந்ததுக்கு அப்புறம் அந்த குறையை நான் மாத்தி இப்படி ஆக்குவேன், இப்படி செஞ்சிருவேன், அந்த மாதிரி கீச்சிருவேன்னு சொல்ற அளவுக்கு உண்டான உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்குன்றதை தீட்டி அதையாவது மேடையில கொண்டு வந்து கொட்டுங்க.
உடனே இந்த இது எடுத்துட்டு வந்துருவாங்க.
கேளுங்க, ஏங்க என்னங்க அது? Factory, leather, textile, women's work force, அப்படி இப்படி GER எல்லாத்தையும் நாங்கள் தான் நம்பர் 1 நம்பர் 1. நீங்கள் கழுத்தில் போர்டு செஞ்சு மாட்டிக்கினீங்கன்னா நம்ம நாட்டிலேயே நீங்கள் தான் நம்பர் 1 ஆயிடுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள் சொல்லலை சார், ஆதாரம் இல்லாமல் எடுத்து பேசுறதுக்கு நாங்கள் விஜய் இல்லை சார். உண்மையை பேசுகின்ற தமிழ்நாட்டில் வாழ்கின்ற உண்மையான மக்கள்ல நாங்களும் ஒருத்தன் சார். இந்த அளவு சத்தம் போட்டா போதுமா சார்? உண்மை சத்தமா தானே இருக்கும். பொய்யையே அவ்வளவு சத்தமா பேசும்போது உண்மை சத்தமா தானே இருக்கும் சார்.
இப்ப சொன்ன number 1 top state Tamil Nadu இருக்குன்னு நாங்க சொல்லல சார். உங்க ஓனர் மோடி அவர்கள் மத்திய அரசு கொடுத்த ஆதாரங்கள் சார். அவங்க ஒவ்வொரு வருஷமும் கொடுக்குற ரிப்போர்ட் சார். வாழுகின்ற ஊரை பத்தி பேசினாலே அந்த ஊரை உண்மையா நேசிக்கிறவங்களுக்கு யாருக்கா இருந்தாலும் கண்டிப்பா கோவம் வரும். ஆனா நீங்க வாழுகின்ற மாநிலத்தை குறித்து கேவலப்படுத்துறீங்க. யார்கிட்டவோ வாங்க வேண்டியதை வாங்கின்னு பேச வேண்டிய டார்கெட்டை பாருங்க முடிக்கணுன்ற ஒரு கேவலமான எண்ணத்துல உருவாக்கப்பட்ட அந்த கட்சியோட தலைவன் என்கின்ற முகமூடி அணிந்து கொண்டு வந்து தமிழ்நாட்டை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த மாதிரிலாம் கேவலப்படுத்தும் போது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ்நாட்டை உண்மையாக நேசிப்பவர்கள் யாருக்காக இருந்தாலும் கண்டிப்பா கோபம் வரும். அப்படி கோபப்பட்டு உண்மையை மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்ப்பவர்களுக்கு நீங்க கட்டுற வேஷம் இருக்கு பாத்தீங்களா? மறு மறு மறுலாம் சொன்னீங்களே,
சும்மா மாறு வேஷத்துல மறு வச்சுக்கிட்டு மீடியா ஆளு ரேடியோ ஆளுன்னு இவங்க ஆளுங்களே மாத்தி மாத்தி அனுப்பிக்கிட்டு
ஏங்க இப்படி, ஏன் இப்படி? அவங்க கட்சிக்குள்ள இருக்கவங்க யாரும் சொல்லக்கூடாதா? அட பழைய ஆளுங்க தான் அவங்க காலம் வாயிட்டாங்க. ராஜ்மோகன்ல இருந்து ஆதவ் அர்ஜுனா வரைக்கும். செங்கோட்டையன் அவர்கள் நீங்களா சொல்லக்கூடாதா? சீனியர் ஆளாச்சே நீங்க. நீங்க சட்டையோட சேர்த்து உங்க வீட்டுல இருந்து வரும்போது பெல்ஜியம் சைஸ் கண்ணாடியை கழுத்துல மாட்டி வந்துட்டீங்கப்பா, அதை பார்த்து நீங்க பேசுங்கிறீங்கன்ட்டு. ஆமாங்க, மறு வைத்து வேஷம் போட்டு ஊரை ஏமாத்துறதுக்கு உலா வந்து கொண்டிருக்கும் வேஷதாரி இவர் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்ணாடிக்கு முன்னாடி ஒத்துக்கிறாருங்க. எப்படி தெரியுங்களா? அங்க பாருங்க.
எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ். நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காக எல்லாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ்.
அடடாடா, என்னப்பா இது? சினிமால கூட இவ்வளவு சூப்பராக நடிச்சது இல்லையே. அவர் மீது விமர்சனம் இருக்கு நிறைய படத்துல. உணர்ச்சி வசப்பட்டு நடிக்கிற நிறைய ஃபீலிங்ஸ் காட்சியில அவருக்கு ஃபீலிங்கே வரமாட்டுன்ட்டு அவர் மீது விமர்சனம் இருந்தது. எல்லாத்தையும் உடைச்சிட்டாரு. நான் தான் சூப்பர் ஒன்னா நம்பர் நடிகர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நிரூபிச்சு காட்டிட்டாரு மேடையிலேயே ஓப்பனா லைவாகவே. சரி, இதெல்லாம் கூட ஒரு ஓரமா இருக்கட்டும். அந்த பேனர்லாம் வச்சுன்னு நிறைய போட்டோ, நிறைய கட்சிகளுக்கு சொந்தமான தலைவர்கள்லாம் படமா ஒட்டி வச்சிருக்கீங்களே, அதுல முக்கியமா பாருங்க காமராஜர் அவர்கள், அஞ்சலை அம்மாள் புகைப்படத்தெல்லாம் ஒட்டி வச்சிருக்கீங்களே, அவங்கெல்லாம் யாரும் தெரியுமா? முதல்ல காமராஜர் அவர்கள் யாரை தலைவராக ஏற்றுக்கொண்டார்? மகாத்மா காந்தி அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டார். அஞ்சலை அம்மாள் இருக்காங்க இல்லைங்களா, தென்னாட்டு ஜான்சி ராணின்னு அவர்களுக்கு பெயர் வைத்தது யாருங்க? மகாத்மா காந்தி அவர்கள். அஞ்சலை அம்மாள், நீங்க கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட அஞ்சலை அம்மாள் அவர்களுக்கு தென்னாட்டு ஜான்சி ராணி என்று பெயர் சூட்டியது மகாத்மா காந்தி அவர்கள். அந்த மகாத்மா காந்தியின் அவர்களின் பெயரை 100 நாள் வேலை திட்டத்தில் நீக்கியிருக்காரு மோடி அவர்கள், மத்திய அரசு. அது குறித்து ஏதாவது வாயை தந்து நீங்க பேசுறீங்களா சார்? பேச மாட்டோம். அப்ப என்ன ஈர வெங்காயத்துக்காக அந்த போட்டோலாம் மாட்டி வச்சிருக்கீங்க சார்? அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாதுங்க. நாங்க எந்த கட்சி தலைவர் பேரை வேணா நாங்க வச்சுப்போம், எந்த கட்சி தலைவர் வேணா நாங்க ஃபாலோ பண்ணுவோம், யார் போட்டோ வேணா நாங்க கழுத்துல மாட்டிப்போம், நெத்தியில ஒட்டிப்போம். அதெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது.
அவங்கள பயன்படுத்துறத பத்தி யாரும் இங்க கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ண முடியாது. அண்ணா எங்களோடது, எம்ஜிஆர் என்னோட எங்களோடது, நீங்களா எடுத்துக்க கூடாது அப்படிலாம் யாரும் இங்க அழுதுட்டு இருக்க முடியாது, சொல்லிவிட்டேன்.
இதற்கு பெயர் தான் மறு வைத்துக் கொண்டு மாறு வேஷத்தில் உலா வந்து கொண்டிருக்கும் வேஷதாரி மிஸ்டர் விஜய்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு காணொலியோட இன்ட்ரோல சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, நம்ம தற்குறியா இருக்கிறோன்னு தெரியாம கூட இருக்கிற தற்குறித்தனம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இருக்கிறதுலே உலக மகா மோசமான தற்குறித்தனம்னு. அப்போ இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் மறுபடியும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு பார்க்கும்போது நம்ம தற்குறியா இருக்கிறோன்னு தெரியாத தற்குறியாக இருக்கிற அந்த தற்குறி யாருன்றதை நீங்களே உங்க கருத்துக்கள் வாயிலாக கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.